இந்த கியர் லிவர் டிரான்ஸ்மிஷனுக்குள்ள இருக்கிற ஷிஃப்டர் ஃபோர்க்கை நகர்த்தும். நீங்க கியர் லிவர் மேல கை வச்சு அழுத்தம் கொடுத்தா உள்ள இருக்கிற ஃபோர்க் லைட்டா உரசிட்டு இருக்கும். இதனால தேய்மானம் அதிகமாகி கியர் பாக்ஸ் சீல்டு யூனிட்டா இருந்தாலும் அந்த உரசல் துகள்கள் எண்ணெயில கலந்து கியர் பாக்ஸையே அழிச்சிரும். கியர் மாத்தும் போது தவிர கையே கியர் லிவர்ல இருந்து எடுங்க. நான்காவது தவறு, கிளச் பெடல் மேல கால் வைத்திருப்பது, அதாவது ரைடிங் த கிளச். கிளச் பெடலுக்கு பக்கத்துல டெட் பெடல்னு ஒன்னு இருக்கும். நீங்க கிளச்சை அழுத்தாதப்போ அந்த டெட் பெடல் மேல தான் உங்க காலை வைக்கணும். கிளச் பெடல்ல லைட்டா அழுத்தம் கொடுத்துக்கிட்டு ஓட்டுறது மிகப்பெரிய தவறு. நீங்க கிளச்சை முழுசா அழுத்தினா என்ஜின்ல இருந்து டிரான்ஸ்மிஷன் முழுசா பிரியும். முழுசா விட்டா முழுசா இணைஞ்சிரும். ஆனா நீங்க அரவாசி அழுத்தும் போது அந்த இடத்துல தான் உரசல் அதிகமாகி சூடாகி கிளச் தேய்மானம் அதிகமாகும். நீங்க சும்மா லைட்டா அழுத்தினாலும் கிளச் சூடாகி விரைவில் வீணா போயிடும். ஐந்தாவது தவறு, மலைப்பாதையில் கிளச் பிடித்து கார் ஓட்டுதல், அதாவது கிளச் பவுன்சிங் ஆன் ஹில்ஸ். மலை மேல நிக்கிறப்போ கிளச்சை பிடிச்சு பிரேக்கை பிடிச்சு முன்னாடி பின்னாடி நகர்ந்து கிளச்சை சூடாக்கிட்டு இருக்காதீங்க. கிளச்சு சூடாச்சுன்னா அது திறனை இழந்துரும். சூட்டை குறைக்க ரொம்ப நேரமாகும். இந்த அடிப்படை விதிகளை பின்பற்றுங்க. உங்க மேனுவல் கார் நீண்ட நாட்கள் உழைக்கும். உங்க டிரைவிங் அற்புதமாக இருக்கும். நன்றி.